ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து மெதுவடை செய்யலான் இருக்கேன். மெதுவடைக்கு மாவு அரைச்சிட்ருக்கேன். வாங்க, நான் ஃபஸ்ட்டு உளுந்து போட்டது, அலசினது, ஊற வச்சது இதெல்லாம் வீடியோ எடுக்கலை, கோச்சிக்காதீங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. கால் கிலோ உளுந்து, வீட்டில் கொஞ்சம் உளுந்து இருந்துச்சு, அதையும் சேர்த்து ஊற வச்சு ஆட்டிட்டேன். இப்போ அள்ளிக்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த பாப்பா கேமரா அப்படி சரி, ஒரே நிமிஷம். நான் கொஞ்சம் அரிசி மாவு, அரிசி ஊற வைக்கல, கொஞ்சமாக இருக்கிறதுனால பச்சரிசி மாவு கொஞ்சம் கலந்துக்கிறேன். கால் கிலோக்கு கொஞ்சம் கூட உப்பு சால்ட்டு போட்டுக்கலாம். கட் பண்ண பச்சரிசி மாவு கலந்துக்கிட்டேன், உப்பு போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், மல்லித்தழை, சோம்பு, மிளகு போடலாம், பாப்பாவுக்கு பிடிக்காது, அதனால் லைட்டாக போட்டுக்கிறேன். கஷ்டமாக இருக்கும். லைட்டாக மிளகு போட்டுக்கிட்டா
போடு.
போடுங்கன்னு சொல்லு. மாவை ரொம்ப தூக்கி தூக்கி ஆற்றுனா அது பிசைஞ்சோம் அப்படின்னா மாவு உளுத்த மாவு வந்து தண்ணி ஆகிடும், ஒரு மாதிரி விளையிடும். அதனால் உள்ளுக்குள்ளே பண்ணணும். இங்கே பாருங்கள், எங்கள் தம்பி மாவை தேங்காய் சாப்பிட்றா. நச நசன்னு கத்திட்டே இருக்கிறா. அதனால இங்கே கூட்டிகிட்டு வந்து தேங்காய் சாப்பிட வச்சுருக்கோம். தேங்காய் பைத்தியமாட்டிருக்கு. தேங்காய்னா ரொம்ப விரும்பி சாப்பிட்றா. கேக்கு கொடுத்தா கேக்கு சாப்பிடலாங்க பாருங்க, தேங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கா. மாவு இப்போ பிசைஞ்சாச்சு, மாவு கிளறி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கல்லெண்ணெய் தான் ஏறாது. எங்கே போகிற? இப்போ போட்டுடலாம். ம் ஏம்மா? ம் ஓ வடையடி, நீ வடை திம்பியா?
வடை சாப்பிடுவியா? வடை வேணுமா? வடை சாப்பிடுவியா?
ம் ஆ உளுந்த வடையா? ஏய் சொல்லிடுச்சுடா.
ஏய் சுட்டுடு. வாங்க நண்பர்களே, மெதுவடை சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்க, நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லுங்கள். கட் பண்ணிக்கிட்டு நான் இந்த பொருளெல்லாம் போட்டு செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கரெக்டாக செஞ்சுருக்கிறேனான்னு சொல்லுங்கள். பாய் நண்பர்களே. பாப்பா வடை சாப்பிட்றதுக்கு அர்ஜென்ட் படுறா, கேட்டுகிட்டே இரு. ம் வடை வேணுமா? சரி எடுத்து தரேன்.